தயிருடன் உப்பு சேர்த்தால் இவ்வளவு கெடுதியா? இனிமேல் தொடவே கூடாது, மறந்தும் உப்பை சேர்த்துடாதீங்க. மக்களே, தயிர் உடலுக்கு எவ்வளவு நன்மையோ அதே அளவு உப்பை சேர்த்து சாப்பிடுவதால் தீமைகள் இருக்கலாம். குறிப்பாக சொல்ல போனால் தயிருடன் உப்பு சேர்ப்பதால் அதில் இருக்கும் சத்துக்கள் அப்படியே கெடுதியாக மாறிவிடுகிறது. ஒருவருடைய நாள் முழுக்க சோர்வை தணித்து புத்துணர்வை அளிக்க தயிர் பெரும் உதவியாக இருக்கிறது. அதனால்தான் தயிர் சாதம் என்ற ஒன்றை ஒவ்வொரு வீட்டிலும் நாள்தோறும் உணவாக எடுத்துக்கொண்டு வருகின்றனர். அதே சமயம் உப்பு நம் உணவின் முக்கியமான பாகம். உணவுக்கு சுவை ஊட்டுவதுடன் உடலில் இலகுவான நீர்ச்சத்தை நிலைநிறுத்த உதவும் சக்தியை உப்பில் காணலாம். ஆனால் உப்பின் அளவு அதிகமானால் அது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பது மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்டதே. இரத்த அழுத்தம், சிறுநீரக பாதிப்பு, நீரிழப்பு போன்ற விளைவுகளை உப்பின் அதிகமாதல் ஏற்படுத்தக்கூடும். இந்த நிலைமையில் தயிருடன் உப்பை சேர்த்து சாப்பிடுவது பாதுகாப்பானதா என்பதற்கான சந்தேகம் தோன்றுவது இயல்பானதே. பலருக்கும் இது சாதாரண உணவு பழக்கம். தாய்மார்கள் பசும்பாலில் தயிர் போட்டதும் அதில் சிறிதளவு உப்பை கலந்து குழந்தைகளுக்கு கொடுப்பதும் பாரம்பரிய வழக்கமாகவே இருந்து வந்திருக்கிறது. தயிரில் இயற்கையாகவே புரோபயாட்டிக் என்ற நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கின்றன. அவை நம் குடலில் செரிமானத்தை மேம்படுத்தும். ஆனால் உப்பு இவ்வகை பாக்டீரியாக்களை தடுக்கக்கூடியதாக செயல்படுகிறது. இதனால் தயிரில் இருக்கும் இயற்கை நன்மைகள் குறைவடையக்கூடும். எனவே நம்மால் நினைத்தபடி உப்பை சேர்த்தால் அது நன்மைக்கு பதிலாக தீங்குத்தான் ஏற்படும். மேலும் கடைகளில் கிடைக்கும் தயிர்கள் அனைத்தும் இயற்கையான முறையில் தயாரிக்கப்படுவதில்லை. பல தயிர்களில் ஏற்கனவே உப்பு கலந்திருக்க கூடும். அதை நாம் அறியாமல் மேலும் உப்பு சேர்க்கும் பொழுது நமக்கே தெரியாமல் உப்பின் அளவு அதிகமாகிவிடும். இது நாளடைவில் உடலில் இருக்கும் உப்பின் சமநிலையை பாதிக்கும். உணவுக்கு பின் ஒருவேளை குறைந்த அளவில் உணவு மிகுந்த நாட்களில் மட்டும் சிறிதளவு உப்புடன் தயிர் சேர்த்து சாப்பிடுவது ஓரளவு போதுமானதாக இருக்கலாம். ஆனால் அதை ஒரு நாளும் தவிர்க்காமல் பழக்கமாக கொண்டால் அது சிறு சிறு உடல்நல சிக்கல்களை உருவாக்கும் அபாயம் இருக்கிறது. அதே வேளையில் வயிற்று எரிச்சல், தலைவலி, எளிதில் சோர்வு, மன அழுத்தம் போன்றவை உப்பின் அளவு காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் என்பது கூடவே சாத்தியம். எனவே இது போன்ற பழக்கங்களை மாற்ற முடியாவிட்டாலும் சீராக பின்பற்றுவது அல்லது மாற்றி மாற்றி செய்தல் நல்லது. ஒரு நாள் உப்பு சேர்த்து மறுநாள் இல்லாமல் சாப்பிடுவது போன்ற சில மாற்றங்கள் கூட நன்மையை ஏற்படுத்தும். இறுதியாக நாம் உணவில் மேற்கொள்ளும் ஒவ்வொரு கட்டுப்பாடும் நம் உடலுக்கு நீண்ட நாட்கள் ஆரோக்கியம் தரும் என்பதை நினைக்க வேண்டும். பரம்பரை வழக்கம் என்று கடைபிடிப்பதற்கும் அதை நம் உடல்நிலைக்கு ஏற்ப மாற்றிக்கொள்வதற்கும் இடையே ஒரு சமநிலையை பேண வேண்டும். தயிருடன் உப்பு சேர்ப்பது ஒரு பழக்கமாக இருக்கலாம். ஆனால் அதனை சிந்தித்து அளவாக நம்முடைய உடல் தேவைக்கு ஏற்ப மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பதே உண்மை.